ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கருப்பு சுண்டல் வடை தாங்க பார்க்க போறோம். நல்ல புரோட்டீன் ரிச்சான இந்த கருப்பு சுண்டல் வடையை ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். எப்பவுமே சுண்டல்ல நம்ம குழம்பு அப்புறம் கிரேவி கறி எல்லாம் தான் வைப்போம். ஆனா இந்த மாதிரி ஒரு டைம் வந்து சுண்டல் வடை செஞ்சு பாருங்க, செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. டீ டைம்ல வச்சு சாப்பிட்றக்கும் சாதத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த கிறிஸ்பியான கருப்பு சுண்டல் வடையை இப்ப நல்லா சூப்பரா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சுண்டல் வடை செய்யறதுக்கு 200 கிராம் அளவுக்கு சுண்டலை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இது இருக்கட்டும். இப்ப மிக்சி ஜார்ல 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதோடவே சின்னதா ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை இன்ச் அளவு ஆட் பண்ணிருக்கேன். 7-8 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துருவோம். இந்த மாதிரி வடையோட நம்ம இஞ்சி பூண்டு கொத்தமல்லி விதையெல்லாம் சேர்த்து அரைச்சு செய்யும் போது நல்ல பிளேவர்ஃபுல்லாவும் டேஸ்டாவும் இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இதுலயே நம்ம ஊற வச்சிருக்கிற சுண்டலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் நைஸாக்காம ஓரளவுக்கு கொரகொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சுக்கோங்க. அப்பதான் வடைக்கு சரியா இருக்கும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி நல்லா கோசா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம வடை மாவு தயாராயிடுச்சு. அரைச்ச மாவை நான் இந்த மிக்சிங் பவுல்ல ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கை மல்லித்தலைய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போது பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிருக்கோம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சாட் மசாலா சேர்க்கறனால ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வடை இன்னும் நல்லா கிறிஸ்பியா கிடைக்கிறதுக்காக அரிசி மாவு ஆட் பண்ணிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. மீடியம் சைஸ்ல உருண்டைகள் எடுத்துக்கலாங்க. மீடியம் சைஸ்ல உருண்டைகள் எடுத்து வடை சைஸுக்கு தட்டிக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்க தட்டிக்கோங்க. ரொம்ப சன்னமா தட்டாம ஒரு அரை இன்ச் அளவு திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. அப்பதான் வடை நல்லா கிறிஸ்பியாவும் நல்லா டேஸ்டாவும் இருக்குங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி கையில வச்சு உருட்டிட்டு அழகா உள்ளங்கையில அமுத்துனீங்கனாலே உங்களுக்கு வடை ஷேப் வந்துரும். அவ்வளவுதான். இப்ப நான் இந்த மாதிரி வடை ஷேப் பண்ணிட்டேன். தனியா ஒரு பிளேட்ல வச்சிடலாம். மீதி இருக்கிற மாவையும் இதே போலவே வடை ஷேப்க்கு தட்டிக்கலாம். பாருங்க, எல்லா மாவுலையும் நான் இந்த மாதிரி சுண்டல் வடை தட்டி வச்சுட்டேன். நம்ம எடுத்திருந்த 200 கிராம் அளவு சுண்டலுக்கு எனக்கு மொத்தமா 12 வடைகள் வந்து கிடைச்சிருக்குங்க. இப்ப நம்ம ஆயில்ல போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வடை பொரிக்கிறதுக்கு கடாயில ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. இப்ப பாருங்க, ஆயில் நல்லா சூடா இருக்கு. போட்டோம்னா நமக்கு பொரியணும், அந்த அளவுக்கு சூடா இருக்கணும். இப்ப நம்ம வடைகளை ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நான் கடாய் கொள்ற அளவுக்கு 6 வடை பக்கமா ஆட் பண்ணிருக்கேங்க. சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாம மெதுவா திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு 2 செகண்ட் கழிச்சு திருப்பி விடுங்க. மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மாத்தி மாத்தி வச்சு வடையை நல்லா பொரிச்சுக்கோங்க.
எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கி வடை நல்லா கோல்டன் கலர் செவந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்க, நம்ம வடை வந்து தயாராயிடுச்சு. ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கியிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம வெளியே எடுத்துடலாம். எண்ணெய் குடிக்காம நல்லா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்டா கிறிஸ்பியா கிடைக்குங்க. இப்போ நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற வடையையும் இதே போலவே நான் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான கருப்பு சுண்டல் வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. கருப்பு சுண்டல்ல எப்பவும் குழம்பு கிரேவின்னு செய்யாம இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்க. ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம்னு தொட்டு சாப்பிட சூப்பரா இருக்கும். டீ டைம்க்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக்கா இருக்குங்க. உங்களுக்கு வடையை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்னு. கண்டிப்பா இதே போல சுண்டல் வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.